இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
தாயாம் திரு அவை இன்று திருத்தூதரான புனித மத்தேயுவின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. ஆண்டவரே, புனித மத்தேயு வழியாக நீர் செய்த நற்செய்தி பணிக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு இறைவன் ஒவ்வொருவரையும் தேர்ந்தெடுத்து தமக்கு தேவையான பணியை நிறைவாக செய்கின்றார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகின்றது. இதோ ஆண்டவர் ஒரு சிலரை திருத்தூதராகவும் ஒரு சிலரை நற்செய்தியாளர்களாகவும் அழைக்கின்றார் என்று கூறுகிறது. நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இறை மக்களை ஆயத்தப்படுத்தவும் தம் மறையுடலை கட்டி எழுப்பவுமே கிறிஸ்து எங்களை ஏற்படுத்தினார் என்று புனித சின்னப்பர் கூறுகின்றார். இறைவனின் அழைத்தலை ஏற்று எவ்வாறு புனித மத்தேயு பணியை செய்தாரோ அதே போல இறைவன் கொடுத்திருக்கிற அழைப்பை பின்பற்றி நாம் நல்வாழ்க்கை வாழ்வோம். நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்து மத்தேயுவை பார்த்து அழைக்கின்றார். நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இயேசு என்னை பின்பற்றி வா என்றார். மத்தேயுவும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார் என்று. இயேசு மத்தேயுவை அழைத்தவுடனே அவர் இயேசுவை பின்தொடர்ந்தார். மேலும் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். நோயுற்றவருக்கு மட்டுமே மருத்துவ தேவை, நோயற்றவருக்கு அல்ல என்று கூறுகின்றார். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகின்றேன் என்று இயேசு கிறிஸ்து கூறி இரக்கத்தின் இறைவனாக இந்த உலகத்தில் இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறார். நாமும் இயேசுவை பின்பற்றி நல்ல செயல்களை செய்வோம். இயேசுவை பின்பற்றி உண்மையான சீடர்களாக வாழ்வோம். அவர் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.